அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2013ஆம் ஆண்டு குரூப் 1 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு மனிதன் ஒரு வேலையை தனியே 5 நாட்களிலும் மகனுடன் சேர்ந்து அதே வேலையை 3 நாட்களிலும் முடிக்கிறார் எனில் மகன் மட்டும் தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? யார் மட்டும்? மகன் மட்டும். இங்கே யார் அப்போ பற்றி இங்கே ஒரு மனிதன்கிறது யாரை இங்கே குறிப்பிடுறாங்கன்னா தந்தையை குறிப்பிடுறாங்க. யாரை குறிப்பிட போறாங்க? தந்தை. ஒரு தந்தை வேலை பார்க்குறாரு. தந்தை தனியாக வேலை பார்த்து எத்தனை நாட்களில் முடிக்கிறாரு? 5 நாட்களில் முடிக்கிறாரு. தான் பிள்ளையோட சேர்ந்து அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகுது? 3 நாட்கள் ஆகுது. மகன் மட்டும் தனியாக கேட்குறாங்க. இப்போ தந்தை மகன் சேர்ந்து பார்க்குற வேலையிலேருந்து மகன் வேலையை கழிச்சிட்டோம்னா யார் வேலையை? சாரி, தந்தை மகன் சேர்ந்து பார்க்குற வேலையிலேருந்து தந்தையோட வேலையை கழிச்சிட்டோம்னா யாரோட வேலையை கிடைச்சிரும்? மகனோட வேலை கிடைச்சிரும். கண்டுபிடிப்போமா? ரைட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோம்னா தந்தை மகன் சேர்ந்து பார்க்குற வேலை, தந்தை மற்றும் மகன் பார்க்குற வேலை. நான் சொன்ன மாதிரி தான் நாட்களும் வேலையும் எதிர்த்தகவு பொருத்தமுடையது. இப்போ தந்தை மகன் சேர்ந்து மகனுடன் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிக்கிறார்? 3 நாட்கள். அப்போ நாட்களை எதிர் திசைனா 1/3. என்ன போட்டுக்கணும்? 1/3. அதோட தலைகீழ் பின்னத்தை போட்டுக்கணும். அடுத்து தந்தை மட்டும், தந்தை மட்டும் எவ்வளோ? தந்தை மட்டும் தனியாக எத்தனை நாட்கள் வேலை பார்க்குறாரு? 5. அப்போ அதை என்ன நடத்திக்கணும்? 1/5. அவங்க பார்க்குற வேலை எவ்வளோ? 1/5. இப்போ அவங்க கேட்டிருக்க கேள்வி தந்தை மட்டும்னு கேட்கல. யாரை கேட்குறாங்க? மகன் மட்டும்னு கேட்குறாங்க. அப்போ இதுலேருந்து யாரை நம்ம கழிக்கணும்னா, மகனோட வேலையை கண்டுபிடிக்கணும்னா யாரை கேன்சல் பண்ணணும்? தந்தையோட வேலையை கேன்சல் பண்ணணும். அப்போ கழிச்சு எழுதுவோமா? எப்படி எழுதலாம்? இந்த தந்தை மகன் வேலையிலேருந்து தந்தையோட வேலையை கழிச்சோம்னா யாரோட வேலையை கிடச்சிரும்? மகன் பார்க்குற வேலை கிடச்சிரும். வேலை கிடச்சிருச்சுன்னா அந்த வேலையை தலைகீழாக போட்டோம்னா அதுதான் என்னது? நாட்கள். ஏன்னா வேலையும் நாட்களும் என்ன பொருத்த முடியுது? எதிர்த்தகவு பொருத்த முடியுது. பாருங்க, இப்போ நம்ம என்ன செய்யலாம்? இதுக்கு குறுக்க பெருக்கோமா? குறுக்க பெருக்குங்க. ஓரஞ்சு 5, ஓர் 3 3, நடுவில் என்ன போடணும்? மைனஸ். மூவஞ்சு 15. 5ல் 3 போச்சுன்னா பாக்கி என்ன கிடைக்கும்? 2/15. இது என்னது? வேலை. இது என்னது? வேலை. நான் என்ன சொன்னேன்? வேலையும் நாட்களும் எதிர்த்தகவு பொருத்த முடியாது. அப்போ இதுலேருந்து 4 கண்டுபிடிக்கிறப்ப என்ன செய்யணும்? 2/15 என்ன மாற்றணும்? 15/2 மாற்றிடணும். 15ல் எத்தனை 2 இருக்குது? 7 2 14, பாக்கி 1, 1/1/2. 7 1 2 நாட்கள். இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்கும்? ஆப்ஷன் பியை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.